ஆனால் ஆரஸ்பதி மரங்க நம்ம எல்லாருமே இந்த கிராமப்புற மக்கள் எல்லாமே இன்றைக்கும் இந்த மழை காலத்தில் வந்து சலதோஷம் பிடிச்சாலும் காய்ச்சல் அடித்தாலும் இந்த ஆரஸ்பதி இலையை பிடுங்கி ஆவி பிடிப்பாங்க. இதில் வந்து தைலம் தயாரிக்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தமிழ்நாடு அரசு ஏன் இந்த மரத்தை நடக்கூடாது வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து உள்ளார்ந்து பார்க்கும் போல் இந்த மரம் இந்த தமிழகத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படி பார்த்தோம்னா 1843ஆம் வருடம் ஆங்கிலேயர் காலத்தில் வந்து தொழிற்சாலைகளுக்கு வந்து பேப்பர் தயாரிக்கிறதற்கு அப்புறம் சின்ன சின்ன தைலங்கள் தயாரித்து இந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது இந்த சிவகங்கை புதுக்கோட்டை பகுதியில் இந்த மரங்கள் ஏன் நிறையா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிவகங்கை புதுக்கோட்டை பகுதி முன்னொரு காலங்களில் மிகவும் செழிப்புமிக்க பகுதியாக இருந்துச்சு. அப்போ வந்து இந்த தரைக்கு மேலேயே தண்ணி இருக்குமா. அப்போ வந்து இந்த விவசாயம் மூலம் போல் அந்த செடியெலாம் அழுகிருது. அப்போ வந்து அந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஐடியா பண்ணி இந்த மரத்தை நட்டோம்னா அதோட நீரை உறிஞ்சும், ஸோ அதனால் அந்த அந்த நீரோட தன்மையை குறைக்கலாம்னு நட்டிருக்காங்க ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு. ஆனால் அது வந்து இவ்வளோ பெரிய ஆபத்தை சந்திக்கும்னு யாருக்குமே தெரியலை. ஏன்னா தெரியாமல் தான் இந்த பகுதியில் நிறையா நட்டிருக்காங்க. இப்போது வனத்துறை கூட அது நட்டிருக்கு. என்ன நம்ம பார்த்து மோஸ்ட்லி அங்கே என்ன பார்க்குறோம்னா, இந்த மரத்தில் வந்து கிட்டத்தட்ட 200 அடிக்கும் கீழே உள்ள தண்ணியை கூட உறிஞ்சிருமா. அதனால் இந்த பகுதியெல்லாம் பாலைவனம் மாறுது அப்படின்ட்டு பல ஆண்டுகளாக இயற்கை ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் பல்வேறு கோரிக்கைகள் வைத்து கொண்டு இருந்தார்கள். அதன் அடிப்படையில் சமீபத்தில் வந்து தமிழ்நாடு அரசு இந்த தைல மரங்களை வனத்துறையாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் யாருமே நடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, ஒரு தடையை போட்டிருக்கு. அதனால் இந்த தமிழக அரசு வெகு சீக்கிரமாக இந்த தைல மரக்காடுகளை அழித்து நம் மண் சார்ந்த மக்களுக்கு மண் சார்ந்த பொருள்கள் பனை மரங்களையோ அல்லது முந்திரி தோட்டங்களையோ இந்த வனத்துறை சார்ந்து இருக்கிற இந்த ஆரஸ்பதி காடுகளை அழித்து நட வேண்டும் என்பது எங்களோட கோரிக்கை வைக்கிறோம். தமிழக மக்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்களை போன்ற இயற்கை ஆர்வலர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தனியார் காடுகளிலோ அல்லது அரசு துறை சார்ந்த காடுகளிலோ இது போன்ற ஆரஸ்பதி மரங்களை நட வேண்டாம். அதற்கு பதிலாக இயற்கை வளங்களையும் நீர் வளங்களையும் பெருக்கக்கூடிய பனை மரங்களை நடுங்கள் அல்லது முந்திரி காடுகளை வளங்கள், இன்னமும் நிறைய இயற்கை வளங்கள் சார்ந்த செடிகளை நட்டு நீங்கள் இந்த மண்ணை காக்க போராட வேண்டும். காடுகள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த காடுகள் மூலம்தான் நமக்கு அதிகளவு மழை கிடைக்கும். ஆகையால் இந்த ஆரஸ்பதி மரங்கள் இனிமேல் இந்த பகுதியில் உள்ள மக்கள் யாருமே நட வேண்டாம் என்று எங்களோட இந்த digital yugam யூடியூப் சேனல் சார்பாக இந்த ஒரு பிரதான கோரிக்கையை நாங்கள் வச்சுக்கிறோம். இதுபோல் மேலும் பல்வேறு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்போம் என்று சொல்லி மற்றொரு வீடியோ பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்தமிழன் சிவா. எங்களுடைய தம்பி ஃபோட்டோகிராஃபர் ராமர் அவர்களுக்கும் எங்களுடன் குழுவில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும், எங்களோட தம்பி வலசையை தேர்ந்த தம்பி எங்களோடு கடும் முயற்சி எடுத்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கும் இந்த தருணத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.